Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, வார்த்தை பெற்ற உங்களுக்கு முன் பர்வதமும் தவிடுபொடியாகும். ஆதார வசனம் யோசுவா ஆறாம் அதிகார இரண்டாவது வசனம். கர்த்தர் யோசுவாவை நோக்கி, இதோ எரிகோவையும் அதன் ராஜாவையும் யுத்த வீரரையும் உன் கையில் ஒப்பு கொடுத்தேன். விசுவாச வீரர்களே, யோசுவா ஐந்தாம் அதிகாரம் பதிமூணு பதினாலு பதினஞ்சு வசனங்களில் இதனுடைய முகவுரை இருக்கிறது. கர்த்தர் உருவிய பட்டயத்தோடு யோசுவாவிற்கு எதிர்படுகிறார். தான் சேனைகளின் கர்த்தர் என்றும், இதோ எரிகோவையும் அதன் ராஜாவையும் யுத்த வீரரையும் உன் கையில் ஒப்பு கொடுத்தேன் என்றார். யோசுவா, என்ன ஆண்டவரே ஒப்பு கொடுத்தேன்னு சொல்கிறீங்க, ஆனால் அந்த கோட்டையோ எரிக்கோ சுற்றி இருக்கும் மதில் அடைபட்டு இருக்கிறதே, ஒருத்தர் உள்ளே போக முடியாது, உள்ளே இருக்கிறவங்க வெளியே வர முடியாது என்று கேட்கவில்லை. ஆம், யோசுவா கடந்த காலங்களில் நடந்த சகல தேவ செயல்களை அற்புதங்களை கண்டிருக்கிறார். அவனுக்கு பழக்கம் உண்டு, அனுபவம் உண்டு. வார்த்தை கிடைத்தால் போதும், அதை அப்படியே ஏற்றுக்கொண்டவனாய் சாஷ்டாங்கமாக முதுகுப்புற விழுந்து வணங்குகிறான், ஒப்பு கொடுக்கிறான். ஒப்பு கொடுக்கிறவனுக்கு வார்த்தை போதும். வார்த்தைக்கு பெற்றவன் ஒப்பு கொடுப்பான். ஏன் சொன்னவர் மனிதன் அல்ல, சர்வத்தையும் படைத்தவர், சகலத்தை ஆளுகை செய்பவர். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். இவன் அறிவான், அனுபவம் உண்டு, சாட்சிகள் உண்டு. பின் இது இந்த கோட்டை எப்படி இடிந்து தரமட்டமாகும் என்பதையும் விவரிக்கிறார். அவர் கொடுத்த வார்த்தையை அப்படியே சிறு குழந்தையை போல் ஏற்றுக்கொண்டு அதையே நம்பி இறுக பிடித்து கொண்டு காத்திருந்து அவரை விடாமல் பிடித்து கொள்வர்களுக்கு அது எப்படியாகும் என்றும் சொல்லுகிறார். பலருக்கு சில சமயங்களில் அது எப்படியாகும் என்று சொல்லாமலே காரியத்தை நடத்தி காண்பிக்கிறார். ஆம், இதையெல்லாம் நான் நம்புவோம், ஹல்லேலூயா என்று தேவனை மகிமையும் படுத்துவோம். ஆனால் பிராக்டிக்கலாக நம் வாழ்வில் இப்படி எதிர்கொள்ளும் போது, பிரச்சனைகள் எதிர்கொள்ளும் போது திணறுகிறோம். காரணம், அப்ப செய்தார், அவங்கெல்லாம் பரிசுத்தவான்கள் என்று இழுக்கிறோம். அவர்கள் யாவரும் பரிசுத்தவான்கள் தான், நம்மை போல தவறு செய்தவர்கள் தான். இந்த சப்ஜெக்ட் இப்போ வேண்டாம். வார்த்தை சொல்பவர் ராஜாதி ராஜா. இவர் கட்டளையிட்டார், இயற்கையும் அடிபணியும், பிசாசும் அடிபணியும். ஆமானே ஆனாலும் கீழ்ப்படிதான் ஆக வேண்டியவர் ராஜா, ராஜாதி ராஜா. ராஜா சொல்லுக்கு கீழ்ப்படிதான் ஆக வேண்டும். இன்று இந்த செய்தியின் ரிசல்ட் எத்தனையோ இருந்தாலும் ஒரு அவுட்கம் உங்களிடமிருந்து வந்தே ஆக வேண்டும். அதுதான் வார்த்தை வந்தாலே காரியம் நடந்தாயிற்று என்று விசுவாசிக்க வேண்டும். நடந்தாயிற்று, ஆவிக்குரிய மண்டலத்தில் நடந்தாயிற்று. உங்கள் கண்கள் காண அது வரும். It is on the way, அவ்வளவுதான். லூக்கா ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்தை தேவதூதன் மரியாளை பார்த்து, இதோ நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாய், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக என்றார்.
மரியாளுக்கு யோசேப்போட மேரேஜ் என்கேஜ்மெண்ட்டு முடிந்திருந்தது, இன்னும் திருமணமாகவில்லை. இப்படி ஒரு கன்னியை பார்த்து தேவ வார்த்தை வந்ததும் ஒரு நியாயமான கேள்விதான், இது எப்படியாகும் என்று கேட்டான். தேவதூதன் விளக்கம் கொடுக்கிறான். லூக்கா ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வசனங்களில் ஒரு சாட்சியும் கொடுக்கிறார். உன்னுடைய இனத்தாளாகி எலிசபெத்துக்கு அவள் மலடியாயிருந்தவள் இப்பொழுது இவளுக்கு ஆறாம் மாதம் போய் பாரு என்று சொல்லுவது போல சொல்லுகிறார். உடனே மரியாள், அதுதான் முக்கியமான வார்த்தை, உடனே வார்த்தை கிடைத்த உடனே இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படியே எனக்கு ஆக கடவுது என்றார். அப்படியே ஆயிற்று. இதுதாங்க விசுவாசத்தின் பரிசுத்த நிலை. இந்த செய்தியை திரும்ப திரும்ப இந்த இடத்தில் வந்து கே நின்று கேளுங்கள். உடனே நம்ம சொல்ல வேண்டும், ஆம் ஆண்டவரே, நடக்கவில்லை, சூழ்நிலைகள் மாதிரியாக எதிர்மறையாக இருக்கிறது, ஒரு அடையாளமும் இல்லை, இருந்தாலும் வார்த்தை சாகாது. அவர் சொன்னவர் சாகவில்லை. ஹல்லேலூயா. அது ஜீவ வார்த்தை, அது பலப்படுத்தும் வார்த்தை, அது உண்டாக்கும் வார்த்தை, அது விதைக்கப்பட்ட வார்த்தை, உங்களுக்குள் விதைக்கப்பட்ட வார்த்தை, உங்கள் எல்லையிலே விதைக்கப்பட்ட வார்த்தை, அது செய்தே நடந்தே தீரும். ஹல்லேலூயா. அப்படி எரிகோ கோட்டை போல தடைகள் உங்களை முன்னேற விடாமல், பெற்றுக்கொள்ள முடியாமல், வாழ முடியாமல் தடுத்து கொண்டிருக்கிறதோ, இதோ தடைகளை நீக்கிறவர் உங்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். தடை வெளியில் இருந்தால் ஆண்டவரை நடந்து போக சொல்லலாம். தடை உள்ளேயே இருக்குது, வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது என்றால் அவர் அதை தடைகளை நீக்கி போடுவார். அவர் நடந்து போனாலே போதுமுங்க, அடைபட்ட கதவுகள் திறக்கப்படும், பிசாசுகள் அலறி அடித்து கொண்டு ஓடும். வேறு ஒன்றும் நீங்கள் செய்ய வேண்டாம். அப்பா நீங்கள் எனக்கு முன்னாலே போங்க, அப்பா வீட்டில் இருங்க, இந்த காரியம் இப்படி நடக்கிறது, ஒரு நண்பனை போல, உங்கள் பெற்ற பூலோகத்தில் இருக்கிற தகப்பனை போல அவரிடம் பேசுங்க. இதைத்தான் நான் ஒவ்வொரு செய்தியிலும் நான் இன்சிஸ்ட் பண்ணி வருகிறேன். அவரோடு பேசுங்க, அவர்கிட்ட அழுங்க, வேற யார்கிட்ட பேசாதீங்க, வேற யார்கிட்ட அழாதீங்க, ஒரு பிரயோஜனம் இல்லை. நான் உங்கள் பின்னாலே வருகிறேன் என்று சொல்லுங்கள், வேண்டுங்கள். மாட்டேன், நீ போ, நீ சர்ச்சுக்கு ஒழுங்கா வருவதில்லை, அதிகாலை ஜெபம் இல்லை, காணிக்கை செலுத்துறதில்லை, அது இல்லை, இது இல்லை, நான் வரமாட்டேன், நான் செய்ய மாட்டேன் போ என்று ஒரு நாளும் சொல்ல மாட்டார். காரியங்களை முடித்து கொடுத்து விட்டு பின் தான் உணர்த்துவார். இதுதாங்க இயேசுவின் அன்பு. இந்த அன்பு தாங்க நம்மளை நிலைகுலைய வைக்கிறது, உடைக்கிறது. மத்தேயு பதினான்காம் அதிகாரம் முப்பது முப்பத்தி ஒன்று வசனங்களை வாசியுங்கள். அவர் கடலில் தண்ணீர் மீது நடந்து வந்தார். பேதுரு பார்த்தார், நீரே ஆனாலும் உன்னிடத்தில் வர எனக்கு கட்டளை கொடு வா என்றார். போனான். இயேசுவை பார்த்து கொண்டே தண்ணீரில் நடந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. உடனே பெரிய காற்று, புயல் காற்று வருகிறது. அவரை பார்க்கிறத விட்டு சூழ்நிலையை பார்த்தான், மூழ்கினான். ஐயோ என்று மூளை காப்பாற்றுங்கள் என்றார். உடனே இயேசு கையை நீட்டி அவனை பிடித்து தூக்கி விட்டு அதுக்கப்புறம் தான் சொல்றார் அற்ப விசுவாசியே என்று. ஹல்லேலூயா. சங்கீதம் அறுபத்தெட்டாம் அதிகார அறுபத்தெட்டாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்களை வாசியுங்கள். அவர் நடந்து வருகையில் பூமி அதிர்ந்தது, வானமும் பொழிந்தது, அவருக்கு முன்பாக இந்த சீனாய் மலையும் அசைந்தது. அல்லேலூயா. அவர் பார்க்க பூமி அதிருமாம், அவர் தொட பர்வதங்கள் புகையுமாம். எப்பேற்பட்ட ஆண்டவர் பாருங்க.
யூக்கா பத்தொன்பதாம் அதிகாரத்தில் எட்டாம் வசனத்தில் சகேயு என்பவர் வருவான், ஆயக்காரன். அவன் ஆயக்காரனுக்கு தலைவன், பெரிய பணக்காரன். அவன் குள்ளனாக இருந்தபடி இந்த இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இயேசு வருகிறார், மேலே பார்த்து சகேயு இறங்கி வா, இன்று உங்கள் வீட்டு தங்க வேண்டும் என்கிறார். உடனே கூட நடந்து போகிறான், கூட நடந்து போகிறான், அவ்வளவுதான். அவர் ஏதும் சொல்லவில்லை, இவனாகவே சொல்கிறான். அவர் ஏதும் கேட்கவும் இல்லை. நான் பாதி கொடுத்து விடுகிறேன் ஏழைகளுக்கு, நான் அநியாயமாக வாங்கியிருந்தால் நாளத்தனையாக கொடுத்து விடுகிறேன் என்று கட கட கடன்று ஒப்பு கொடுக்கிறான். ஆண்டவருடைய வல்லமை, அந்த பிரசன்னம், அந்த அன்பு நம்மளை நெருக்கி ஏவுங்க. அவரை முன்னிறுத்தி ஜெபம் பண்ணி நீங்கள் தகப்பனே வாரும், முன்னாலே போங்க. ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க, ஒரு ஆஃபீஸரை பார்க்க போகிறீங்க, ஒரு சிக்கலான கேஸுக்கு போகிறீங்க, ஒன்றும் செய்ய வேண்டாம், பதட்டப்பட வேண்டாம். நம்ம கையில் ஒன்றுமே இல்லை, கை மீறி போய்விட்டது. மீறி போய்விட்டிருந்தால் கர்த்தரின் கைக்குள் அது இருக்கிறது. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் அவருடைய கைக்குள் இருக்கிறது. வக்கீல் கையில் கிடையாது, டாக்டர்கள் கிடையாது, அவர் கையில் இருக்கிறது. அவர் கையை மீறி எதுவும் போகாது. நீங்கள் ஜெபித்து விட்டு போங்கள், அப்பா எங்களுக்கு முன்னால போங்க, என்னோட வாங்க, எனக்கு பேசுங்க என்று தைரியமாக போங்கள். அவ ஆனால் ஒன்று உறுதிப்படுத்தி இருக்க வேண்டும் நீங்கள், கர்த்தர் உங்களுக்கு முன் சென்று எல்லாவற்றையும் சரி செய்து விட்டார். சகலமும் அவர் கைக்குள் இருக்கிறது. எனக்கு சாதகமாக செய்வார், நான் வேண்டி இருக்கிறேன், எனக்கு எது நல்லதோ அதை செய்வார் என்ற நிச்சயத்தில் போக வேண்டும். போகிறேன் என்று போங்கள், சுதந்திரத்துக் கொள்வேன் என்ற நிச்சயத்தோடு போக வேண்டும். ஹல்லேலூயா. மொர்தெகாய், இதெல்லாம் உங்களுக்கு தெரியும், நீங்கள் ஒரு இடம் வாசித்து பார்த்து கொள்ளுங்கள். அவனுக்கு காரியம் தலைகீழாக முடியவில்லை. அவன் யாரை நம்பியிருந்தான்? ஆண்டவரை தானே நம்பியிருந்தான். ஒரு சகோதரி என்னிடம் இப்படி சொன்னது, பேங்க் லோனுக்கு போயிருக்கிறார்கள். பேங்க் அவருக்கு ஒன்றுமே தெரியாது, அந்த சகோதரிக்கு யாரையும் தெரியாது, எந்த ரெக்கமெண்டேஷனும் கிடையாது. ஒரு சின்ன ஜெபம், தகப்பனே இந்த வாடு வீடு வாங்கலாம் என்று இருக்கிறேன், பேங்க் லோனு கிடைத்தால் ஒழிய வாங்க முடியாது, எனக்கு அந்த ஆசிரியருடைய கண்களை தயவு கிடைக்க செய்யுங்க, எனக்கு முன்னால் போய் நீங்கள் பேசுங்கப்பா, அவ்வளோதான் ஜெபம். போனார்கள், கேட்டார்கள், பெற்றுக்கொண்டார்கள். அவர்கள் நினைத்ததுக்கு மேலாக பெற்றுக்கொண்டால் ஒரே வாரத்தை ரெஜிஸ்ட்ரேஷன் முடிந்தது. பல மாதங்கள் கழித்து அந்த பேங்க் மேனேஜர் கூப்பிட்டு கேட்டாராம், உங்களுக்கு நான் எப்படி இவ்வளவு சேங்ஷன் பண்ணேன்னு எனக்கே தெரியல, ஆனால் நீங்கள் ஒழுங்காக கட்டிட்டு வர்றீங்க என்று சொன்னாராம். அவர் சேங்ஷன் பண்ணவில்லை, பரலோகம் சேங்ஷன் பண்ணியது. அப்படி உங்களுக்கு நடக்குமுங்க. ஒரு போதகர் சொன்ன சாட்சி, அவருடைய பிள்ளையை கூட்டிக் கொண்டு என்ஜினியரிங் கவுன்சிலிங்கு போயிருக்கிறார். அந்த பொண் பொண்ணு வாங்கின மார்க்குக்கு வந்து டி டூ காலேஜ், ஏதோ ஒரு காலேஜில் கிடைச்சால் போதும் என்று தான் அவர்கள் லைனில் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் டேர்ம் வரும் பொழுது உள்ளே போகும் பொழுது அவருடைய மார்க் ஷீட்டு எல்லாவற்றையும் பார்த்துவிட்டு பக்காவான காலேஜில், டோட் ஒன் காலேஜில் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் போட்டு பணம் கட்ட வேண்டாம் என்று அதுக்குண்டான விரிவினை எழுதி கையில் கொடுத்து விட்டார். இது எப்படி நடந்தது, ஏன் நடந்தது, நாங்கள் ஒன்றும் சொல்லவில்லை, எந்த ரெக்கமெண்டேஷனும் இல்லை.
கர்த்தருடைய ரெக்கமெண்டேஷன். அவர் எழுத வைப்பார், அவர் பேச வைப்பார், அவர் தீர்ப்பு எழுத வைப்பார், அவர் முடிவை எழுத வைப்பார். நீங்கள் அவரை நம்பினால் உங்களுக்கு சாதகமாக வைப்பார். இது எப்படி, இது எப்படி கேள்வி கேட்காது, அது அப்படித்தான். ஹல்லேலூயா. பெரிய பெரிய முரட்டாட்டமல்ல ஆபீசர்களாக கூட இருக்கலாம், பயப்படாதீர்கள். சகரியா நாலு ஏழை நினைத்து பாருங்கள். பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம் என்று மனதுக்குள் சொல்லுங்கள். நீர் எத்தனை பேரை வேணாலும் கஷ்டப்படுத்தி இருக்கலாம், என்னை ஒன்றும் பண்ண முடியாது. நீ பெரிய வருமா இருக்கலாம், என் அப்பாவுக்கு முன்பாக நீ சமபூமி யாவா என்று மனதுக்குள் சொல்லிக் கொண்டிருங்கள். அப்படி நடக்கும். கர்த்தர் நடந்தால் போதுமுங்க, அவரது பிரசன்னம் உண்டாக்கும், வேண்டாதவைகளை உடைக்கும், உங்களுக்கு கொண்டு வர செய்யும், எழுத வைக்கும், சொல்ல வைக்கும். ஹல்லேலூயா. எதிரி பயமில்லாத இடத்தில் பயந்து நடங்குவான். நேற்று வரை உங்களை எதிர்த்தவர்கள் இன்று ஒன்றுமில்ல, வாங்க பேசி முடிச்சுக்கலாம் என்று கூப்பிடுவார்கள். நீங்க என்ன சொல்றீங்களோ அப்படியே. இது எப்படி நடந்தது? அவருடைய பிரசன்னம், அவருடைய பிரசன்னம், உங்களுடைய ஜெபம். நீதிமொழி இருபத்தி எட்டு ஒன்று என்ன சொல்லுகிறது? ஒருவனும் தொடராதிருந்து துன்மார்க்கன் ஓடி போகிறார். யாரும் துரத்த வேண்டாம், ஒருத்தரும் துரத்த வேண்டாம், அவன் உங்களை விட்டு ஓடி போய் விடுவான். அது கர்த்தருடைய செயல், அது கர்த்தரால் ஆகிற்று. நீதிமான்களோ சிங்கத்தை போல தைரியமாக இருக்கிறார்கள். நீங்க தான் அந்த நீதிமான். இல்லைங்க, அவங்க நிறையா பேர் இருக்கிறாங்க, நான் ஒருத்தி தனி ஆளாக போய் எப்படிங்க பார்க்கறது, சந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. ரூத யூத ராஜ சிங்கம் உங்களுக்கு முன்னால் செல்கிறார். வேறு யாருங்க வேண்டும்? அவருக்கு முன் அவர்கள் கோழி குஞ்சுகள். நீங்கள் போய் போராட வேண்டிய அவசியம் இல்லை. பிடுங்கி வைத்திருக்கிற கொண்டு வந்து உங்கள் எல்லையில் போட வைப்பார், கொடுக்க வைப்பார். இதுதான் ஏசாயா நாற்பத்தி மூணு ஆறில் சொல்லப்பட்டிருக்கிறது. வடக்கே பார்த்து கொடு என்றும் தெற்கே பார்த்து வைத்திராதே என்று கட்டளையிடுவார். ஹல்லேலூயா. அடைபட்ட வாசல்கள் திறக்கப்படும், மதிலே இல்லாமல் பண்ணுவார். வார்த்தை மட்டும் பிடித்துக் கொள்ளுங்கள். யோபு இருபத்தி மூணு பதினொன்று சொல்கிறார், என் காலங்கள் அவர் அடிகளை பற்றி பிடித்தது, என் கால்கள் அவர் அடிகளை பற்றி பிடித்தது. பொருள் என்ன? நீர் உம்மை விடமாட்டேன் ஆண்டவரே, நீர் முன்னாடி போனாதான் நான் பின்னாடி வருவேன். மோசே சொன்னான் அல்லவா, நிம்முடைய சமூகம் செல்லாவிட்டால் நாங்கள் எழும்ப மாட்டோம் என்று. அதுதான். அது எவ்வளவு ஒரு குழந்தைத்தனமாக இருக்க வேண்டும், யதார்த்தமாக இருக்க வேண்டும், அதை உண்மையாக இருக்க வேண்டும். பிடித்து கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. இயேசு நல்ல மேய்ப்பனுங்க, ஆடுகளுக்கு முன்பாக செல்கிறார். ஆடுகளாகிய நாம் எதிரியை பற்றியோ புல்லை பற்றியோ தண்ணீரை பற்றியோ எதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்றைக்காவது ஆடு கவலைப்பட்டது உண்டா? நமக்கு எட்டாத உயரத்தில் இருக்கும் கூட காரியங்களை தன்னுடைய கோலை கொண்டு இழுத்து கொடுப்பார். அப்படி உங்களுக்கு இழுத்து கொடுப்பார். இது நடக்கவே நடக்காது என்று சொல்லுவதை கூட உங்களுக்கு இழுத்து பிடுங்கி கொடுப்பார். ஹல்லேலூயா. உங்களை பார்த்து அல்லங்க, உங்களுக்குள் இருக்கிறவர் உங்களை ஆஜானுபாகுவா மற்றவர்களுக்கு காட்டுவார், ஞானவான்களாய் காட்டுவார், நம்மை தனியாக கடிந்து கொள்வார். ஆனால் மற்றவர்களுக்கு முன்பாக விட்டு கொடுக்கவே மாட்டார். அப்படிப்பட்ட தகப்பனுடைய பிள்ளைகள் தான் நீங்களும் நானும். ஹல்லேலூயா.
இதுக்கு அடையாளம் தேடாதீர்கள், அவரே அடையாளம். நீங்கள் உயிரோடு இருப்பதே அடையாளம். ஆவியானவர் உங்களுக்குள் இருப்பதே அடையாளம். ஜெபிக்கலாம். தகப்பனே, நீர் சொன்னால் போதும் ஐயா, அது நடந்தே தீரும். கர்த்தாவே, நீர் உயிரோடு இருப்பது போல உம்முடைய வார்த்தையும் ஜீவனோடு இருக்கிறது. அந்த ஜீவ வார்த்தை எனக்கு பெற்று தரும். விசுவாசிக்கிறேன் இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு நான் வார்த்தையை பெற்றவள் பெற்றவன், ஆனால் சகலத்தையும் உடையவன். நான் சோர்ந்து போனாலும் அவர் கொடுத்த வார்த்தை சோர்ந்து போகாது. அது தன் வேலையை செய்து கொண்டிருக்கும். நான் எழும்புவேன், நான் மறுபடியும் பெற்றுக்கொள்வேன், வாழ்வேன், அத்தனையும் பெற்றுக்கொள்வேன். வெறுமனே அந்த வார்த்தை அவர் திரும்புவது இல்லை, அது செய்து முடிக்கும். ஆமேன். ஹல்லேலூயா.